அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். சுக்கிர பகவானின் ஒரு ரகசியம். இந்த உலகத்தில் சுக்கிரன் வந்து ஒரு ஜாதகத்தில் சரியில்லாவிட்டால் அவர்கள் வந்து பெரிய போராளிகளே. அவர்கள் வந்து பயங்கரமான போராளிகளாக இருப்பாங்க, பயங்கரமான கஷ்டத்தில் இருப்பாங்க. ஒரு வாழ்க்கையில் வந்து இணைவு என்று சொல்லக்கூடிய சந்தோஷத்தில் வந்து ஒரு போராட்டமாக இருக்கும். இதெல்லாம் வந்து ரொம்ப ஆராய்ச்சி பண்ணிப்பட் ஆராய்ச்சி பண்ணப்பட்டு சுக்கிரன் வந்து எந்த இடத்துல இருந்தால் அந்த மனிதன் குடும்பத்திற்கு ஏற்றவனாக இருக்கும். பெண்ணுக்கு பெண்ணுக்கு பெண்ணுக்கும் ஆணுக்கும் எந்தெந்த இடத்துல இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விதி இருக்குது, ஜோதிட விதி. இதை யாரும் நீங்கள் மாற்ற முடியாது. சில பேர் என்ன சொல்கிறான்னா எல்லாம் சொல்லுவாங்க, ஆனால் சுக்கிரன் எந்த இடத்தில் இருந்தால் அவர்கள் சுகமான மனிதர்களாக இருப்பாங்க. சுக்கிரன் வந்து என்ன சொன்னான்னா இருக்கக்கூடாத இடத்துல இருந்தான்னா அவங்க வாழ்க்கை முறையை நீங்கள் கேட்டு பாருங்கள், பெரிய போராட்டமாக தான். ஒரு அந்யோன்யமான தம்பதிகளாக இருந்த ஒருவர் கூட என்ன சொல்கிறான்னா, அந்த சுக்கிரன் வந்து என்ன சொன்னான்னா ரெண்டு பேருடைய ஜாதகத்தில் சரியில்லாத காரணத்தினால் இவங்க அந்யோன்யமான தம்பதிகளாக இருக்காங்க, ஆனால் அவர்களுடைய அந்த அந்யோன்யமான தம்பதிகளுடைய தாயார் அந்த இல்லற வாழ்க்கையில் சுகமாக இல்லை. ஒரு அம்மாவுக்கு, ஒரு வீட்டு பக்கத்தில் இருக்கிற தாயாருக்கு கணவன் சின்ன வயதிலே இறந்து போயிட்டார். பிறகு எங்கே போய் சுக்கிரனை தேட? இன்னொரு அம்மா பொண்ணு வீட்டு சைடில் இருக்கிற அம்மாவுடைய வாழ்க்கையில் கணவர் வேலைக்கே போகலை, தண்ணியும் போட்டு என்ன சொன்னான்னா வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னான்னா ஒரு இருபது ஆண்டுகளாக வந்து வேலைக்கு இருபது இருபத்தஞ்சி ஆண்டுகளை வேலைக்கு போகாமல் அப்படியே வந்து என்ன சொன்னான்னு இருக்கிறார். அப்போ அங்கே எப்படி இருக்கும்? அப்போ நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தில் வந்து சுக்கிரன் நல்லா இல்லாமல் இருந்தும் நாங்கள் நன்றாக இருக்கிறோம் என்று சொன்னால் அதற்குண்டான விலையை வந்து உங்களுடைய தாய் தகப்பன் கொடுத்துருவாங்க. கொடுத்துருந்தா தான் நீங்கள் நல்லா இருக்க முடியும். அதே சமயத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா, நீங்கள் நல்லா இல்லை என்று சொன்னால் உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் நல்லா இல்லாமல் இருப்பார். அது எந்தெந்த கட்டம்னு இப்போ சொல்கிறேன், அதை தெரிஞ்சுக்கிடுங்க, நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. இதற்கு ஏதாவது இப்போ ஒரு பிரச்சனையை பற்றி சொல்கிறோம், அந்த பிரச்சனைக்கு தீர்வு இருக்கிறதா என்று சொன்னால் கண்டிப்பாக இருக்கிறது. என்னிடம் இல்லாத ஒரு லக்ஸுரிஸை எதிராளியை இணைக்கும் போது வந்து அங்கே லக்ஸுரிஸ் இருந்தால் இதில் இருக்கிற நெகட்டிவை சரி பண்ணிடலாம். இதுதான் இந்த சுக்கிரனுடைய ரகசியம். நீங்கள் இனிமேல் வந்து என்ன சொன்னா வளர்ந்த ஒரு ஆதிபத்தியமுடைய தம்பதிகளாக இருந்தாலும் உங்கள் வீட்டில் வந்து பிறந்திருக்கிற குழந்தைகளால் சில மாற்றங்கள் வந்திருக்கலாம். இந்த இடத்துல சுக்கிரன் இருக்கும். சுக்கிரன் எந்த இடத்தில் இருந்தால் உங்களுக்கு வந்து என்ன சொன்னால் கண்டிப்பாக சுகபோகமான வாழ்க்கை வந்து கிடைக்கும். ஆனால் இதில் வந்து ராகு கேதுகள் சம்பந்தப்படக்கூடாது, மாந்தி சம்பந்தப்படக்கூடாது. அப்போ சுக்கிரன் வந்து மீனத்தில் இருந்தால் அவர்கள் யோகவான்கள். மேசத்தில் இருந்தால் அவர்கள் கண்டிப்பாக நல்ல வாழ்க்கை இருக்கும். ரிஷபத்தில் இருந்தால் கண்டிப்பாக நல்ல வாழ்க்கை இருக்கும். கன்னியில் இருந்தால் நீச்சமான இருந்தால் நல்லமா நல்லா இருக்கும். துலாத்தில் இருந்தால் நன்றாக இருக்கும். அதற்கடுத்து விருச்சிகத்தில் இருந்தால் நன்றாக இருப்பார்கள். இந்த ஆறு கட்டத்தில் இருக்கிற மாப்பிள்ளைகளாக பார்த்து இணைங்க. இந்த ஆறு கட்டத்தில் இருக்கிற பெண்களாக பார்த்து வாழ்க்கைக்கு இணைங்க. இது கர்மா. இதை யாராலையும் நீங்கள் மாற்றி உங்களுக்கு அப்படி உட்காந்துச்சுன்னா அது கர்மா. அப்போ நமக்கு வந்து தெரியாமல் வந்து ரெண்டுமே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா இந்த மாதிரி ஆதிபத்தியம் உடையதாக இருந்தால் சர்க்கரை பந்தலில் தேன் மாதிரி பொழிஞ்ச மாதிரி இருக்கும். இந்த மூணுக்கு மூணு மேலே மூணு கட்டம், கீழே மூணு கட்டம், மீனம் மேசம் ரிஷபம். இங்கிட்டு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து கன்னி துலாம் விருச்சிகத்தில் இருந்தால் ஆண்களுக்கு இருந்தாலும் பெண்களுக்கு இருந்தாலும் சர்க்கரை பந்தலில் தேன்மாறி பொழிஞ்ச மாதிரி அப்படின்ட்டான். கண்டிப்பாக லைஃப்பை நல்லா வின் பண்ணி கொண்டு போயிடுவாங்க. அதே சமயத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா மிதுனம் கடகம் சிம்மத்தில் இருந்தாலும் மகரம் தனுசு மகரம் கும்பத்தில் இருந்தாலும் அவர்களுடைய அமைப்பில் ஏதோ சுக்கிரனுடைய இல்வாழ்க்கை சார்ந்த விஷயத்தில் என்ன சொல்கிறான்னா வந்து ஏதோ குறைபாடு இருக்கும். இந்த மாதிரி ஒரு கிரக அமைப்பு இந்த ஆறு இடத்துல இருந்து குரு பார்வை இருந்தால் கொஞ்சம் தப்பிச்சிடலாம். குரு பார்வை இல்லை என்று சொன்னால் தப்பிக்க முடியாது அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது, நான் சொல்லலை, நீங்கள் எல்லாம் செக் பண்ணி பாருங்க. அப்போ இது வந்து கடவுள் இந்த மாதிரி ஒரு அமைப்பை அமையணும். இந்த மாதிரி அமைப்பை அமைஞ்சு நல்லா இருக்காங்களான்னா கண்டிப்பாக நல்லா இருக்காங்க, கண்டிப்பாக நல்லா இருக்காங்க. அப்போ கண்டிப்பாக நல்லா இருக்காங்க அப்படின்னு சொல்லி வரும்போது ஏதோ ஒரு விதத்தில் வந்து அவர்கள் வாழ்க்கையை வந்து நகட்டி வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து கல்யாண வாழ்க்கையில் பாதிப்பு இல்லாமல் பிரிதல் இல்லாமல் நல்ல கணவர் அமைந்தாலும் நல்ல கணவர் அமையாவிட்டாலும் அதை அனுசரித்து, அதே மாதிரி ஆண்கள் வந்து நல்ல மனைவி அமைந்தாலும் நல்ல மனைவி அமையாவிட்டாலும் இந்த மாதிரி ஒரு ஆதிபத்தியம் உள்ள ஒரு கிரக அமைப்பில் வந்து என்ன சொன்னான்னா மீனம் மேசம் ரிஷபம் கன்னி துலாம் விருச்சிகத்தில் சுக்கிரன் இருப்பவர்கள் அணைச்சு கொண்டு போயிடுவாங்க அப்படிங்கிறத நான் நிறையா ஜாதகத்தில் வந்து என்ன சொன்ன ரிசர்ச் பண்ணி பார்த்துட்டேன். கண்டிப்பாக அது வந்து நூறு பெர்சன்ட் உண்மையாக இருக்கிறது.
இதே ரெண்டு இடத்துலையும் வந்து என்ன சொன்னால் நன்றாக இருக்கிறது, ரெண்டு ரெண்டு பேருக்குமே நல்லா இருக்குன்னா நல்லாவே இருக்காங்க, வாழ்க்கை வண்டி வாகனம் வசதியோடு இருக்காங்க அப்படிங்கிறது ஜோதிட விதிகளில் வந்து சொல்லப்பட்டுள்ளது. அப்போ ஜோதிட விதிகளில் சொல்லப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி வரும்போது இதுதான் இந்த சுக்கிரனுடைய உண்மையான சொரூபம். இந்த சுக்கிரனுடைய உண்மையான சொரூபம் இப்படித்தான் இருக்குது. எந்த ஆறு கட்டத்தில் இருக்கக்கூடாது, எந்த ஆறு கட்டத்தில் இருக்கலாம். இது எல்லாருக்கும் கொடுப்பினை தான். அப்போ கொடுப்பனை அப்படின்னு சொல்லி வரும்போது அடுத்து வந்து இவங்க வீட்டில் வந்து என்ன சொன்னாங்கன்னா, இப்போ ஒரு ரெண்டு பேருமே என்ன சொன்னாங்கன்னா வந்து ரெண்டு பக்கத்துலேயுமே வந்து சரியில்லாத இதில் இணைச்சிட்டாங்கன்னா குழந்தைகள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா இந்த மீனம் மேசம் ரிஷபத்தில் இருந்தாலும் கன்னி துலாம் விருச்சிகத்தில் இருந்து குழந்தைகள் பிறந்துச்சுன்னா அந்த அப்பா அம்மாவுக்கு முடிஞ்ச வரைக்கும் என்ன சொல்கிறாங்கன்னா வண்டியை இழுத்து கொண்டு போயிடுவாங்க. வண்டியை இழுத்து கொண்டு போய், ஏன்னா அந்த குழந்தை நல்லா இருக்கணும்னு விதி இருக்கு இல்லையா? சுக்கிரன் நல்லா இருக்கும்போது என்ன சொல்கிறாங்கன்னா வந்து அப்பா அம்மா வந்து என்ன சொன்ன நல்லா ஆவதற்குண்டான ஒரு வாய்ப்புகளை அது உருவாக்கிடும் உருவாக்கிடும். அப்போ ஒரு குழந்தை பிறப்பால் ஒரு மாற்றம் ஏற்படணும், குழந்தை பிறப்பால் ஒரு மாற்றம் ஏற்படணும். இல்லை என்று சொன்னால் கண்டிப்பாக இந்த மாதிரி வேண்டாத இடங்கள் அப்படின்னு நீங்கள் சொன்ன என்ன சார், இல்லை இந்த இடம்லாம் வேண்டாத, அது வேண்டாத இடம் தான். அதை நிறைய செக் பண்ணியெல்லாம் பார்த்தாச்சு. யார் ஒருவரும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். மிதுனத்தில் வந்து என்ன மிதுனத்தில் வந்து என்ன சொன்னான்னா சுக்கிரன், கடகத்தில் சுக்கிரன், சிம்மத்தில் சுக்கிரன், த தனுசுவில் சுக்கிரன், மகரத்தில் சுக்கிரன், கும்பத்தில் சுக்கிரன் இருக்கிறவருடைய கல்யாண வாழ்க்கையை நீங்கள் விசாரித்து பாருங்கள், எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். அப்படியே வந்து என்ன சார் ரத்த கண்ணீர் வடிப்பாங்க. அவர்களுக்கு எதிராளிகள் வந்து என்ன எதிராளிகள் என்று சொல்லக்கூடிய அந்த கணவன்மார்களோ மனைவிமார்களோ சரியாக அமைந்து விட்டால் டாலரேட் பண்ணி கொண்டு போவாங்க. ஆனால் இவங்ககிட்ட இருக்கிற கிறுக்குத்தனம் இருக்கத்தான் செய்யும். இன்றைக்கி ஒரு காலையில் ஒரு அம்மாட்ட கேட்க, எப்படி வீட்டுக்காரர் இருக்கார்? அது எப்பயும் போல தான் அப்படி தான் இருக்குது. ஏன்னா அவனுக்கு சுக்கிரன் சரியில்லை, இந்த அம்மாவுக்கு சுக்கிரன் சரி இருக்குது. உடம்பு சரியில்லாத ஒரு மனிதனை ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போய் செலவழித்து நல்லா நீட் பண்ணி கரெக்ட் பண்ணி வந்து ஒரு மனிதனாக கைகால் வராதவனை கைகாலை நல்லா வந்து வர வச்சு நீட் பண்ணி வீட்டுக்குள்ளே வீட்டுக்கு வாசலுக்கு நடக்க வச்ச பொம்பளையை பார்த்து கேட்குறான், எல்லாம் அவங்க ஆட்சியாக போச்சு அப்படிங்கிறானா. எல்லாம் அவங்க ஆட்சியாக போச்சு. உன்னை வந்து காப்பாற்றாமல் அந்த பொம்பளை விட்டுருந்தானே நீ என்ன செஞ்சிருப்ப? பத்து லட்சம் செலவழிச்சு. அதை புரிஞ்சுக்கிட மாட்டாங்க. அந்த சுக்கிரன் சரியில்லாத இடத்துல இருக்கிறவே விரண்டாவாதம் பேசுவான், விவகாரம் பண்ணுவான் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. இந்த கட்டம் வந்து என்ன சொன்னான்னா இருக்குது, இதுக்கு ஒரு புஸ்தகமே இருக்குது. அதெல்லாம் நான் தேடி பிடிச்சி படிக்கணும். இப்போ வந்து ஆதாரமாக இருக்குன்னா இதை யார் வந்து நானே வந்து நிறைய ஜாதகத்தை பார்த்துட்டேன். இதை பார்த்தோன்னே கேட்டுருவேன், கல்யாண வாழ்க்கை புட்டுக்குச்சி சார், நல்லா இல்லை சார், டைவர்ஸ் ஆயிடுச்சு சார், டைவர்ஸ் ஆயிடுச்சு சார், என்ன சார் செய்யறது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவில் தான் இருக்கும். எத்தனையோ பேர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கிற காரணத்தின இருக்கிறவங்க அவர்களுடைய வீட்டில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு இவர்களுடைய இந்த ப பலவீனம் என்று சொல்லக்கூடிய மைனஸை வந்து பாதிக்காமல் இருக்குன்னா அவர்களுடைய முன்னோர்களில் யாராவது ஒருவர் என்ன சொன்னான்னா அந்த சுக்கிரனுடைய ஆதிபத்தியமுடைய மைனஸை அனுபவிச்சிருப்பாங்க, அதனால் இவங்க நல்லா இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம எடுத்து கொண்டு வர வேண்டியது இருக்கிறது. அதனால் நீங்கள் இனிமேல் கல்யாணம் முடிக்கிறவங்க நான் சொன்ன கட்டத்திற்கு பாதகமான கட்டத்தில் சுக்கிரன் இருந்தால் எதிராளி என்று சொல்லக்கூடிய பார்ட்னராக வர்றவங்களுக்கு இந்த மைனஸான இடத்துல சுக்கிரன் இல்லாமல் இருந்து இணைத்து விட்டீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக அந்த வாழ்க்கை முறைகளில் அணைச்சு போயிடும். ரெண்டுமே வந்து என்ன சொன்னான்னா வந்து இந்த பக்கத்தில் இந்த ஆறு கட்டத்துக்குள்ளே இருந்துட்டா அப்படி ஜாதகத்தை தயவு செய்து இணைக்காதீர்கள், தயவு செய்து இணைக்காதீங்க. கண்டிப்பாக அவர்கள் சங்கடப்படுவார்கள். பின்னாளில் வந்து என்ன சொன்னான்னா மைனஸான ஒரு நிலைமைக்கு உள்ளே போய் தள்ளி தள்ளப்பட்டுரும். அது வெளியே சொல்ல முடியாத ஒரு அவலமாக இருக்கும், கௌரவமாக இருக்காது. அதனால தான் நான் இதை வந்து என்ன சொன்னேன்னா ஆணித்தரமாக சொல்கிறேன். சுக்கிரனுடைய சுக்கிரனுடைய உண்மையான சூட்சுமம் இதுதான். இப்போ நம்ம தீர்வு சொல்கிறோம், தீர்வு சொன்னாலுமே இந்த நிலையை மாற்றுவதற்கு என்ன சொன்னான்னா இந்த வீட்டில் வந்து இப்படியெல்லாம் இந்த சுக்கிரன் வந்து எங்களுக்கு சாதகமான இடங்கள்ல இடங்கள்ல இல்லை, நாங்கள் குடும்பத்தில் வந்து பிரச்சனைகளை சந்திச்சு கொண்டிருக்கிறோம், கணவன் மனைவியும் கருத்து வேறுபாடாக இருக்கிறோம் என்று சொன்னால் என்ன செய்யணும்னா வெள்ளிக்கிழமை ஒரு வெள்ளிக்கிழமை கணவன் வந்து என்ன சொன்னான்னா உண்ணாவிரதம் இருக்கணும், சாப்பிடக்கூடாது. மறுவாரம் வந்து அந்த அம்மா வந்து உண்ணாவிரதம் இருக்கணும். இப்படி வாரா வாரம் மாற்றி மாற்றி கணவன் மனைவி வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை உபவாசம் இருந்து உபவாசம் இருந்து அஷ்டலட்சுமிகள் அஷ்டலட்சுமி படத்தை வந்து வீட்டில் வைத்து நீட்டாக வந்து என்ன சொல்லலாம்னா நல்லா நெய் தீபம் போட்டு அதில் பதினைந்து கற்கண்டு, நல்ல கற்கண்டு அழகான கற்கண்டை உள்ளே போட்டு விளக்கு போட்டு வடக்க வாத்து ஒன்று விளக்க வாத்து ஒன்று போட்டு இத்தனைக்கான பொங்கல் வீட்டில் வைத்து என்ன சொன்னான்னா வந்து அதை நிவேதானமாக பண்ணி நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா மகாலட்சுமியுடைய ஸ்தோத்திரங்கள், மகாலட்சுமியோடைய அஷ்டகத்தை எல்லாம் இப்போ நீங்கள் வந்து இதிலே செல்லிலே ஒலிக்க விடுங்க. ஒலிக்க விட்டுட்டு ஒரு மணி நேரம் விளக்கேறி விடுங்க. ஒரு மணி நேரம் அந்த செல்லிலே வந்து என்ன சொன்னான்னா அந்த பாடல்கள் பாடட்டும். ஒரு மணி நேரம் கழித்து அந்த உட அந்த அந்த அம்மனுக்கு வச்சிருக்கிற அந்த இனிப்பை கணவன் மனைவி ஆளுக்கு பகுதியாக பகிர்ந்து சாப்பிட்டு வெள்ளிக்கிழமை மட்டும் என்ன சொன்னாலும் உங்களுக்கு வந்து என்ன சொன்னால் இல்லற வாழ்க்கை நடத்தக்கூடாது.
பரிகாரமே தான், பரிகாரமே தான். அப்போ என்ன செய்யணும்? சுக்கிரன் எந்த நட்சத்திரத்தில் இந்த ஆறு கட்டத்தில் நிற்கிறானோ, மிதுனம், கடகம், சிம்மம், மகரம், தனுசு, மகரம், கும்பம், இதில் எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறானோ அந்த நட்சத்திரம் வருகின்ற நாளில், அந்த நட்சத்திரம் வருகின்ற நாளில் எங்கு பள்ளியறை பூஜை நடக்கிறதோ, எங்கு பள்ளியறை பூஜை நகர் நடக்கிறதோ அந்த கோவில் என்ன சொல்கிறான்னா வந்து பெண்ணுடைய கைமுழத்திற்கோ ஆணுடைய கைமுழத்திற்கோ ஒரு முழம் அழகான நெருக்கமாக கட்டிய மல்லிகைப்பூவை நீங்கள் வாங்கி அங்கே கொடுத்துட்டு அந்த பள்ளியறை பூஜையை பார்த்துட்டு வாங்க. இந்த சுக்கிரனுடைய தாக்கத்திலிருந்து நீங்கள் விடுபடலாம், சங்கடத்தை தவிர்க்கலாம். இல்லை என்று சொன்னால் ஏதோ ஒரு விதத்தில் என்ன சொல்கிறான்னா அமைதியான தம்பதிகளாக இருக்கலாம். அவன் எங்கே கொண்டு போய் பிரச்சனை வச்சுருக்கான், கைனகாலஜி என்று சொல்லக்கூடிய கர்ப்பப்பையில் பிரச்சனை வைப்பான். அந்த இடத்துல வந்து இல்லற வாழ்க்கை நடத்தக்கூடிய இடத்துல வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஏதாவது ஒரு இச்சிங் இச்சிங் என்று சொல்லக்கூடிய ஒரு பிரச்சனையை வைப்பான். இதெல்லாம் நீங்கள் வந்து சார் இப்படி எப்படி பேசுகிறார் அப்படின்னு கேட்குறீங்களா? ரொம்ப கான்டெண்ட்டாக ஜோசியம் பார்க்குறதுன்னு ஒன்று இருக்குது. மென்மையாக ஒரு ஜோதிடத்தில் வந்து என்ன சார் மென்மையாக எல்லாத்தையும் வந்து ஒரு ரிலாக்ஸேஷனாக ஜோசியம் பார்க்கும்போது மனிதன் தன்னுடைய கஷ்டத்தை வந்து அந்த சுக்கிரன் இப்படி இருக்குமா, பாதிப்பு இருக்குமே அப்படின்னு நம்ம கேட்ட உடனே அவங்க சொல்லுவாங்க, சார் நல்லா இருக்கும் சார், பட்டு எனக்கு இந்த இடத்துல பிரச்சனை, அந்த அம்மாவுக்கு இந்த இடத்துல பிரச்சனை சார், நான் என்ன சார் செய்கிறது அப்படிம்பாங்க. இதெல்லாம் உண்மை. அப்போ இந்த ரகசியங்களை யார்கிட்ட ஒன்று டாக்டர் சொல்ல முடியும், இல்லை ஜோசியர்கிட்ட சொல்ல முடியும். அப்போ நீங்கள் வந்து என்ன சார் ரொம்ப சிம்பிள் தான். இந்த மாதிரி கிரகங்கள் இந்த ஆறு இடத்துல இருந்தால் மீனம், மேசம், ரிஷபம், கன்னி, துலாம், விருச்சம் இருந்தால் உங்களுக்கு சுக்கிரன் நல்லா இருக்கான்னு அர்த்தம். ஏன்னா ராகு கேதுகள் சம்மந்தப்படக்கூடாது. ஒன்று அஞ்சு ஒம்பதில் ஜாயிண்ட்டு வரக்கூடாது, வந்தால் பிரச்சனை இருக்கும். ஆனால் அந்த ஆறு இடத்துல வந்து சுக்கிரன் இருந்தால் அவருடைய கல்யாண வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னான்னா ஏதோ ஒரு விதத்தில் மனைவியாலோ கணவனாலோ இன்றும் துன்பப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஒரு கருத்து வேற்றுமைகள் இருக்கும் என்பதை கண்ணார கண்ட உண்மை. பரிசித்து பாருங்கள், அதற்கு தீர்வு சொல்லியாச்சு. சுக்கிரன் நின்ற நட்சத்திரத்தில் உபவாசம் இருங்கள். அதற்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை விரதம் பிடிக்க முடியும். வெள்ளிக்கிழமை விரதம் பிடிக்கணும். சுக்கிரன் நின்ற நட்சத்திரத்தில் விரதம் இருங்க. அன்னைக்கு போய் பள்ளியறை பூஜைக்கு என்ன சொன்னாங்க, ஒரு முழம் பூ நல்லா நெருக்கமாக கட்டின மல்லிகைப்பூ வாங்கி கொடுத்துட்டு வந்துடுங்க, ஒரு பன்னீர் பாட்டில் வாங்கி கொடுத்துட்டு வந்துடுங்க, சூப்பராக இருக்கும் என்று கூறி பிரச்சனைக்கு பிரச்சனையும் சொல்லியாச்சு, தீர்வையும் சொல்லியாச்சு. யாரும் கவலைப்பட வேண்டாம், ஜெயித்து விடுங்கள், இல்லற வாழ்க்கை சுகமாக இருக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.